திமுக என்னப்பா கொள்கை இருக்கு? ஒரு கத்திரிக்காய் இல்லை. எப்படி நாற்பது சீட் கிடைக்குது? பிஜேபி எதிர்ப்பு ஒரே ஒரு விஷயம்தான்.
இல்ல, திமுக நாற்பது தொகுதி வின் பண்ணிருக்காங்கன்னா ஒரு சரியான எதிர்க்கட்சி இல்ல, அதனாலதான் அவங்க வின் பண்ணிருக்காங்க.
எதிர்கட்சி admk எதிர்கட்சி இல்லை, என்ன admk என்ன புறம்போக்கு கட்சியா? காங்கிரஸ் நெல்லிக்காய் மூட்டையை போல பல கட்சிகளை சேர்த்து நிற்கிது. பல கட்சிகளுடைய அரசியலை பிஜேபி எதிர்ப்பு தான். அப்போது இரநூத்தி இருபத்தஞ்சு பேரை சேர்த்தது மோடி எதிர்ப்புங்கிறதை தவிர எதிர்கட்சிகளுக்கு எந்த கொள்கையும் இல்லை. எப்படியாவது பிரதமர் நாற்காலி மீது மிகப்பெரிய கண், துணை பிரதமர், இதுதான் இவர் பாலிடிக்ஸு. மோடி ஆட்சி அஞ்சு வருஷம் இருக்கும், அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, nitish kumar உம் நாயுடும் காலை வாரினால் தாங்கி பிடிக்க அதே nitish kumar உம் நாயுடு போல முப்பத்தி ஒரு நாயுடு வந்துடுவாங்க, முப்பத்தி ஒரு பல்டிகுமார் nitish kumar வந்துடுவாங்க. அதனால் admk பிஜேபியோடு இருந்தால் எந்த முஸ்லீமும் ஓட்டு போட மாட்டாங்க, கிறிஸ்டின் ஓட்டு போட மாட்டாங்க, கம்யூனிஸ்ட் உள்ள வர மாட்டாங்க, சிறுத்தை வர மாட்டாங்க. பார்த்தார் மோடி, இது சரியில்லை இந்த கெட்ட கட்சின்னு வெளியே வந்துட்டார்.
ஆனா இப்போ அவங்க வெளியில வந்தும் யாரும் வாக்களிக்கலையே சார் அதிமுக.
இல்லைம்மா, அதாவது செஞ்சி ராமச்சந்திரன் போய் கேட்குறாரு, எனக்கு ஒரு சீட்டு கொடுங்கண்ணே, பத்து கோடி இருக்கா? எடப்பாடி கேட்டாராம். பத்து கோடி இல்லை, அப்போ தெருக்கோடிக்கு போ, பத்து கோடி வச்சிருக்கிற போல எம்பி சீட்டு நில்லு.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல கடைசியாக காங்கிரஸ் வந்து ஒரு தனிப்பெரும்பான்மை அமைத்து ஆட்சி அமைச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மோடி அவர்கள் தான் வந்துட்டு ரெண்டு தடவை தனிப்பெரும்பான்மை வாங்கினாங்க. இந்த தடவை மூணாவது முறை வந்துட்டு ஒரு சிங்கிள் மெஜாரிட்டி வாங்கலை அப்படின்றதுக்காக அவர் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு, அவர் வந்து பிஎம்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இது ஒரு நியாயமே இல்லாத ஒரு விஷயமா தானே இருக்கு.
இல்லை, அதாவது மோடியை பொறுத்தவரை அவர் ஒரு கார்ப்பரேட் முகமாக பார்க்கப்படுகிறார். அதுதான் இப்போ குற்றச்சாட்டு. பிஜேபி இரண்டு முறை பிரதமராக வந்த பிறகும் மூன்றாவது முறை பெரும்பான்மையான மக்களால் மோடியை அங்கீகரிக்க மறுக்கிறார்கள்.
ஆனால் இன்னும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அவங்களா தானே இருக்காங்க, இரநூத்தி நாற்பத்தி மூணு சீட் வின் பண்ணி.
இல்லை, அது ஒரு காரணம். நீங்கள் இருந்த போதிலும் இதுவரை இல்லாத பிரதமர்களுக்கு மோடி மீது ஒரு மிகப்பெரிய அவப்பெயர். எப்படின்னா, முஸ்லீம்களுக்கு எதிரானவர், தலித்துக்களுக்கு எதிரானவர், கிறித்துவர்களுக்கு எதிரானவர். இந்த முகத்தை, மோடியுடைய முகத்தை எந்த காலத்திலையும் மாற்ற முடியாத பல. நீங்கள் மூன்றாவது முறை ஜவஹர்லால் நேருவை விட மூணு முறை இருந்திருக்கார். அவர் வந்து ஆசியாவின் ஜோதி.
அணிசேரா நாடுகளினுடைய தலைவர். அப்போது நேரு இருந்த காலத்தில் அமெரிக்கா சார்பு ஒன்று, ரஷ்யா சார்பு ஒன்று, முதலாளித்துவ சார்பு ஒன்று, கம்யூனிஸ்ட் சார்பு ஒன்று. இப்போ இரண்டு சார்புகளும் இருக்கக்கூடாது. அப்போது இந்த மிகப்பெரிய பொறுப்பு நேருகிட்ட வந்தது.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு சிறுபான்மையினர்களோட வந்து அவங்க தானே இந்த பயனாளிகள் திட்டத்துல வந்து அதிக பேரா இருக்காங்க. பாஜகவோட பெனிஃபிஷியர்ஸ்ல அவங்க தான் அதிகமா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு எப்படி மோடி பிடிக்காம இருக்கும்?
இல்லையே, இல்லை இல்லை. அதாவது மோடி வந்தவர் ஏதாவது பூசி முழுகலாமே தவிர, மோடி வந்தபோது இரண்டு லட்சம் என்ஜிஓஸுக்கு வந்த நிதியை தடுத்து நிறுத்தியிருக்கு ஆர்எஸ்எஸ். ரெண்டு லட்சம் என்ஜிஓஸ் இந்தியா முழுக்க கிறிஸ்டின் என்ஜிஓஸ் ஒழிக்கப்பட்டு விட்டது.
எஃப்சிஆர்ஏ ஆக்ட் கொண்டு வந்தாங்க.
ஆ ஆ ம் மத மத மாற்றத்துக்காக இந்த பணம் பயன்படுத்தப்படுகிறதுங்கிறது மோடியினுடைய குற்றச்சாட்டு.
எஃப்சிஆர்ஏ.
காங்கிரஸ் சொல்லலை, எந்த கட்சி இது வரைக்கும் சொல்லவே இல்லையே. ஆ அப்போது இதை எப்படி எடுத்துக்கொள்வது ஒன்று. ரெண்டாவது, என்ஆர்சி சிஏஏ சிறுபான்மை முஸ்லீம்களை இந்தியா முழுக்க அச்சுறுத்தக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இவன் ஏன் இந்து மதத்திலிருந்து வெளியேறினான்? யார் வெளியேற்றுறான்? மோடிக்கு தெரியுமா? ஆ இங்கே பிறந்த முஸ்லீம்கள் பூரா இல்லை ஆப்கானிஸ்தான்லேருந்து அரபு நாட்டிலிருந்து வந்தவனா? இல்லை, இந்த மண்ணினுடைய ம மைந்த இந்து மத இந்து மதத்தினுடைய அழுத்தம் காரணமாக பள்ளம், பறையன், சக்கிலியன், வண்ணா, நாசுவன் இப்படி அன்டச்சபிள்னா வெளியேறான். இது யாருடைய தப்பு? மோடியுடைய தாய் கழகத்தினுடைய ஆர்எஸ்எஸ் தப்பு தானே அது.
ஆனால் சிஏஏவுக்கும் என்ஆர்சிக்கும் வித்தியாசம் இருக்கு. சிஏஏ மூலமா வந்துட்டு ஒரு இஸ்லாம் மக்கள் கூட வந்துட்டு குடியுரிமை இழக்க முடியாது அப்படிங்கிறது தானே உண்மை.
இல்லை அப்படியே சட்டத்தை தூக்கி வீசிட வேண்டியது தானே. எதுக்கு காமிச்சு பயமுறுத்துறீங்க? எழுபத்தஞ்சு வயசு இருக்க ஒரு முதியவன் முஸ்லீமும் ஒரு பெண்ணும் உங்களுடைய குடியுரிமை நிரூபினா எங்கே போய் நிரூபிப்பான்? எழுபத்தஞ்சு வருஷம் இருக்கிற யாருக்கும் பெர்த் சர்டிஃபிகேட்டே கிடையாது. எப்போ பிறந்தா எங்க என்ன எந்த ரெக்கார்டும் கிடையாது. இந்த அரசியல் அமைப்பே உருவாகல. அப்போ பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அவர்களுக்கு எங்கே போய் பர்த் சர்டிஃபிகேட்டை பிஓட்ட தாசில்தார்ட்ட போய் எங்கே போய் வாங்குவான்? அப்போது நாற்பத்தஞ்சு லட்சம் முஸ்லீம்கள் பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவனான்னா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன வேறு வேலை இல்லையா? அரசாங்கத்துக்கு காவல்துறை இருக்குது, போலீஸ் இருக்குது, சிஆர்பி இருக்குது, பார்டர் செக்யூரிட்டி போலீஸ் இருக்குது, இராணுவம் இருக்குது. நாற்பத்தஞ்சு அஞ்சு லட்சம் பேரை ஊடுருவ வச்ச நீங்கள் எதுக்கு கவர்மெண்ட் நடத்துறீங்க? ஆ இந்தியா காங்கிரஸ் ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், இல்லை யாராக ஆகட்டும், நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் ஊடுருவி இருக்கான்னா இது ஒரு நாடா? ஆ அப்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கணக்கை பூரா அந்த முட்டாள் மக்கள் கேட்டுக்கணும். அப்போ இது எப்படி எடுத்துக்க முடியும்? இதுதான் மோடியினுடைய அரசாங்கம், இதுதான் மோடியினுடைய கொள்கை. இதை நேரு இதை சொல்லலை, இந்திரா காந்தி சொல்லலை, அதுக்கு பிறகு ராஜீவ் காந்தி சொல்லலை, மன்மோகன் சிங் சொல்லலை, தேவகவுடா சொல்லலை, குஜராத் யாருமே சொல்லலை, vajpayee கூட சொல்லலை. Vajpayee மைனாரிட்டி கவர்மெண்ட் வச்சிருந்தார். வாஜ்பாயை விட அத்வானியை விட ஒரு இந்துத்துவ தலைவர் உலகத்திலேயே இல்லை, அவர்கள் சொல்லலையே. ஆனால் இப்போ அது மோடி சொல்கிறாரு. அப்போ சிறுபான்மை மக்கள் அச்சத்தோடு பார்க்குறானே. இந்திய நாட்டுக்கு இது ஒன்றும் அழகா இல்லையே. மணிப்பூர் என்ன நடந்தது?
பெண்களை நிர்வாணப்படுத்தி ஓட்டு வாங்குறதுக்காக, கேவலம் ஓட்டு வாங்குறதுக்காக அது சிறுபான்மை மக்களை இப்படி உலகத்தில் எங்காவது பார்பேரியன்ஸ் வாழ்ற நாட்டில் அப்படி எங்கே இருந்திருக்கா? ஆப்பிரிக்காவில் எங்கே இருந்திருக்கா? ஆ? ஒரு நாகரிக சமூகத்தை சொல்லக்கூடுகிற ஒரு நாட்டில் அவன் கிறித்துவம் வேறு எதுவுமே இல்லை, கிறித்துவன் வேறு ஒன்றுமே இல்லை. அவனை நிர்வாணப்படுத்தி கூட்டிகிட்டு போன பெண்களை இப்படி இந்தியாவை காரி துப்புனான, உலகம் பூரா ஐரோப்பிய நாடாளுமன்றம் காரி துப்புனான ஓட்டு வங்கிக்கு தானே, வேற என்ன, வேற எதுக்காக பண்ணீங்க? ஆ? சிறுபான்மை கிறித்துவம் ஓட்டு போட மாட்டான் பிஜேபிக்கு. அதனால பெரும்பான்மை இந்துக்கள் பைரோன் சிங் அந்த முதலமைச்சர்கிட்ட ஆறாயிரம் துப்பாக்கிகள் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டது, எடுக்கப்பட்டதில்லை.
இல்ல, மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான மக்கள் வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களாக தான் இருக்காங்க.
இல்லை, இந்து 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 சிறுபான்மை மக்கள் தான் கிறித்துவர்கள்.
இன்ஃபேக்ட் இல்ல சார், அங்க பெரும்பான்மை வந்து கிறிஸ்துவர்கள் தான் இருக்காங்க.
சரி, பெரும்பான்மை கிறித்துவராக இருக்கட்டும்.
ரெண்டு குழுவுமே ரெண்டு குழுவுமே வந்து கிறிஸ்துவர்கள் இருக்காங்க.
ஆ
ஸோ அது ஒரு மதம் சார்ந்த பிரச்சனையாவே எடுத்துக்க கூடாது.
இல்லை அப்படின்னு பிஜேபி சொல்கிறீங்க.
ரெண்டு பேருமே ஒரு ட்ரைபல் பீப்புள் தான் சார்.
சரி, அப்போ ஐயா இல்லைப்பா, அப்போ இன்னொரு இனம் ஏன் பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலம் கூட்டிகிட்டு போனாங்க? என்ன என்ன காரணம்? ஆ
அது தப்பு தான், அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு தான் சொல்றாங்க இல்லையா?
தப்பா ஏமா காவல்துறையில் ஆறாயிரம் துப்பாக்கி கொடுத்து எடுத்துகிட்டு போய் சுடுற கொள்றானா எத்தனை பேர் அங்கே செத்து போனான்? ஒரு நாட்டில் ஒரு முதலமைச்சரும் பிரதமரும் செய்கிற வேலையா அது? ஆ சொரண கெட்ட நாட்டில் நூ அறுபத்தி நாலு கோடி பேர் ஓட்டு போடுறான், எதுக்குன்னு தெரியாமல். இது எங்கேதோ ஒரு ஐரோப்பா நாட்டிலேயோ ஒரு ஆசியா நாட்டிலேயோ இல்லை ஒரு டென்மார்க்லேயோ பிரான்ஸ்லேயோ நடக்குமா? ஆ ஒரு எவ்வளோ பெரிய பகுத்தறிவுள்ள சமூகம் இந்த நாள், இந்த சமூகம். இதில் கேவலம் முதலமைச்சர் வா வா தக்க வைத்துக் கொள்ளணும், வேறு எந்த நோக்கம் இல்லை. எத்தனை பெண்கள் கொல்லப்பட்டான், உயிரோடு கொல்லப்பட்டான். கும்பலாக போய் ஒரு பாலியல் ரீதியாக அந்த பெண்களை சிக்கி சின்ன பண்ணான். அப்போ இதெல்லாமே எதுக்காக? கேவலம் வாக்கு வங்கி அரசியலுக்கு தான், வேற ஒன்றுமே இல்லை. இல்லை நீங்கள் ஓ நீங்கள் உருவாக்குற ராமர் கோயிலே உங்களுக்கு ஓட்டு போ ஓட்டு போடலையே, அந்த யூபியிலே இப்போ பாதி பேர் ஓட்டு போடலையே, அப்போ உங்கள் இந்துத்துவா தோற்று போச்சே.
அவங்க வாக்களிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கோவிலை கட்டலையே சார்.
வேற வேற என்ன, வேற உங்களுக்கு எதுவுமே நீங்கள் ஏதாவது பிஜேபி வந்த பிறகு ஒரு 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 கோடி பேருக்கு வேலை கொடுத்தான், ஒரு கோடி பேருக்கு இப்போ பல்கலைக்கழகம் கட்டப்பட்டது, ஒரு கோடி பேருக்கு பெரிய தொழிற்சாலை கட்டப்பட்டது, எதுவுமே இல்லையே. கடைசி கோ மனிதனாக இருந்த அதானி உலகத்திலே நம்பர் ஒன்று கோடீஸ்வரனாக போனான். இப்படி போனான், மக்களுடைய காசை பூரா எடுத்து கொடுத்துருக்கீங்க. இப்போ இந்த முகத்தை யாராலையும் மாற்ற முடியலையே. இதுதான் இந்த தேர்தல். இந்த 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 முகம் ராஜீவ்காந்திக்கு இல்லை, மன்மோகன் சிங் இல்லை, இந்திரா காந்திக்கு இல்லை, ஜவஹர்லால் நேருக்கு இல்லையே. இந்த முகமெல்லாம் இல்லையே. ஆ இப்படி இந்த கொடூர முகம் இல்லையே. அப்போது இந்த கொடூர முகத்தினுடைய அடையாளமாக தான் மோடியை மக்கள் பார்க்குறான். இதுதான் விஷயம். இல்லைன்னா நானூறு சீட்டு நானூறு சீட்டு வந்திருக்கோம்.
ஆனா இருநூத்தி நாற்பத்தி மூணு கிடைச்சிருக்கு.
நீங்கள் ஆ
இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு வின் பண்ணியிருக்காங்களே,
ஆமாம், இர இரநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு, இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணில் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஒன்றும் பெரிய வெற்றிலாம் இல்லையே. ஆ நீங்கள் முன்ன இல்லைம்மா, முந்நூறு சீட் முந்நூற்றி மூணு சீட்டு இருந்து நானூற்றி மூணு சீட்டுக்கு போயிருக்கணும் மக்களை உங்களை அங்கீகரிச்சிருந்தா.
அவங்க தானே சார் பெரும்பான்மையா?
இரநூத்தி அறுபத்தி நாலு அப்புறம் முந்நூற்றி மூணு, இப்போ நானூற்றி மூணுக்கு போயிருக்கணும். இப்போ என்ன ஆயிடுச்சு? ரிவர்ஸில் வந்திருக்கு. பிஜேபி ஆளுகிற மாநிலங்களையே கை விட்டு போயிருச்சே. அப்போ உங்கள் உங்களால் நீங்கள் சொல்லுகிற பெரும்பான்மையான இந்துக்களை உங்களை ஏற்றுக்கலையே.
ஆனா வந்து தென்னிந்தியால வந்துட்டு பாஜக நுழையவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்க இடத்துல கேரளால முதல் முறையாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆ
ஆந்திரால நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கர்நாடகாலையும் வந்துட்டு ஒரு கணிசமான தொகுதி வின் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக தானே சார் பார்க்கணும் பாஜகவிற்கு.
பாஜக நீங்கள் எல்லா கட்சியும் பாஜகவுக்கு பாஜகவுக்கு எதிராக ஒன்று சேருது. ஏன் திமுகவுக்கு என்னப்பா இப்போ கொள்கை இருக்குது? ஒரு கத்திரிக்காய் இல்லை, எப்படி நாற்பது சீட் கிடைக்குது? பிஜேபி எதிர்ப்பு ஒரே ஒரு விஷயம்தான், திமுகவுக்கு ஒரு கவுன்சிலர் கூட ஓட்டு ஓட்டு போட மாட்டான். மோடி எதிர்ப்பு நாற்பது சீட் கிடைக்குது. மோடி எதிர்ப்பு கேரளாவில் பத்தொம்பது இருபது சீட் பத்தொம்பது சீட் கிடைக்குது. இந்தியா பூராம
ஆனா இந்த முறை பிரச்சாரத்தப்போ அவங்க ஆன்டி மோடி ஸ்லோகன்ஸை யூஸ் பண்ணலையே.
நீங்கள் வேற அரசியலே இல்லாமல் எந்த எதிர்கட்சிக்கிட்டையும். ஆ பஞ்சாபில் எப்படி சீட்டு கிடைச்சிது? இப்போ நீங்கள்
இல்ல திமுக நாற்பது தொகுதி வின் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சரியான எதிர்கட்சி இல்லை, அதனாலதான் அவங்க வின் பண்ணியிருக்காங்க.
எதிர்கட்சி admk எதிர்கட்சி இல்லை, என்ன admk என்ன புறம்போ கட்சியா? இல்லை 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 இல்லை, எல்லா கூட்டணியும் அந்த பக்கம் தான் இருக்கான்.
ஒரு சரியான கூட்டணி அமையல சார் அவங்களுக்கு. திமுக வந்து ஒரு திமுக
பி இல்லைம்மா, பிஜேபிக்கு எதிராக கம்யூ கம்யூனிஸ்டுகளை பிஜேபி பிடிக்காது, தலித்தை பிடிக்காது, திரு திருமாவளவனை பிடிக்காது, வைகோவை பிடிக்காது, எல்லா முஸ்லீமும் பிடிக்காது, கிறித்துவனும் பிடிக்காது. எல்லாம் எங்கே போய் சேர்ந்துக்கிட்டான்? திமுகவில் போய் சேர்ந்துக்கிட்டான். வேற எந்த அரசியலும் இல்லை.
முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்ற யூபியில் வந்துட்டு யோகி ஆதித்யநாத் சிஎம்மா இருக்காரு. அப்புறம் எப்படி சார் முஸ்லீம் பிடிக்கலைன்னா அவர் சிஎம்மா இருக்க முடியும்?
ஆ அவர் தான் அதாவது புல்டோசர் பாவன் அவருக்கு பேர். முஸ்லீம் வீடுகள் மட்டும்தான் உடைக்கப்படும், முஸ்லீம்கள் மட்டும்தான் ஜெயிலுக்கு போவான்.
இல்லை சார், சட்டத்துக்காக சார் யாரெல்லாம் நடக்கிறாங்களோ அவங்க எல்லார் வீடும் வீடு இருக்க முடியும்.
சட்ட என்ன ஏன்னா இவர் அவர் என்ன சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா? எத்தனை பேர் ஜெயிலுக்கு சுட்டு கொண்டாங்க, எத்தனை பேர் வெளியில் வச்சு சுட்டு கொண்டாங்க?
இல்லை சார், அவர் ஜட்ஜ் இல்லை, ஆனால் சிஎம்மா இருக்கப்ப லா அண்ட் ஆர்டர் வந்து அவர் கையில தானே இருக்கும்.
ஆ இல்லை, அதாவதுமா யூபிஐ பொறுத்த வரைக்கும் யூபியில் ராகுல் காந்தியை ஜெயிக்க முடியல. எங்கள் வயநாட்டில் வந்து முஸ்லீம்கள் நம்பி ஜெயிச்சார். ஆ இப்போ எங்கே ஜெயிச்சிருக்காரு?
ரேபரேலி ஜெயிச்சிருக்காரு, வயநாடு
ஆ அப்புறம் ரேபரலியில் அகிலேஷ் யாதவ் யார் எவ்வளோ எத்தனை சீட் ஜெயிச்சிருக்காரு?
முப்பத்தி ஏழு.
அப்போது யூபி என்பது பிஜேபி கோட்டை. யோகி ஆதித்யநாத் இப்போது இரண்டாவது முறை முடிஞ்சு மூணாவது முறை வரப்போகிறாரு வச்சுங்க. ஆனால் பிஜேபி கோட்டையாக இருந்து மோடியே போய் வாரணாசியில் நிற்கிறாரு. ஆனால் என்ன என்ன ரிசல்ட்டு? எங்கே ஓட்டை விழுகுது? ஆ யூபியில் ஓட்டை விழுந்திருக்க?
இல்லை சார், அவ்வளோ ஃப்ரீபீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
ஃபேமிலிஸ்க்கு வந்து வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆப்வியஸ்லி மக்கள் அவங்களுக்கு தானே ஓட்டு போடுவாங்க.
ஏன் போய் ஏன் போடலை? அப்போ
இல்லை, காங்கிரஸ்க்கு அப்படி சொல்லியிருக்காங்க, அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல இருக்கு, அப்போ அவங்களுக்கு தானே போடுவாங்க.
காங்கிரஸ் காங்கிரஸ் அப்போ ஒரு அடையாளமே இல்லை. கார்கே மூஞ்சிக்கு அவன் ஓட்டு போடுவான். கார்கேவை க கருப்புக்கு கர்நாடகாவில் அவர் சாதாரணமாக கவுன்சில் கூட ஆக முடியாது. காங்கிரஸ் அரசியல் அல்ல. நீங்கள் இப்போ பிரதான கட்சி, ஆளுங்கட்சி, அதிகாரமிக்க கட்சி பிஜேபி தான். காங்கிரஸ் நெல்லிக்காய் மூட்டையை போல் பல கட்சிகளை சேர்த்து நிற்கிது. பல கட்சிகளுடைய அரசியலை பிஜேபி எதிர்ப்பு தான். அப்போது இரநூத்தி இருபத்தஞ்சி பேரை சேர்த்தது மோடி எதிர்ப்புங்கிறதை தவிர எதிர்கட்சிகளுக்கு எந்த கொள்கையும் இல்லை. எந்த கொள்கையும் இல்லாத ஒரு கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி பூரா பூச்சாண்டி வர்றான், பூச்சாண்டி வர்றான், மோடி வர்றான், இதுதான் அரசியல். அப்போது மோடிக்கு எதிர்ப்பாக ஒரு பெரிய அரசியல் இருக்குன்னு தான் அர்த்தம். ஆ தமிழ்நாடு, கேரளா, இப்படி எல்லா மாநிலத்திலையும் எந்த கட்சிக்கும் எந்த கொள்கையும் இல்லை. ஒரு கார்ப்பரேட் கொள்கை தான். மகாராஷ்டிராவில் நீங்கள் சிவசேனா அவசி சின்ன இந்துத்துவா, நீங்கள் பெரிய இந்துத்துவா, பெரிய இந்துத்துவா சின்ன இந்துத்துவாவை அடித்து சுக்குநூறாக்கி காணாமாக்கி ஒன்றுலாம் போட்டீங்க. அந்த மக்கள் என்ன பண்ணாங்க? அது மண்ணின் மைந்தருடைய கட்சி சிவசேனா, பால் தாக்கரே. இப்போ என்னாச்சு? மறுபடியும் உத்தவ் தாக்கரேக்கு பெரும்பான்மையான வெற்றி கிடைச்சிருக்கு. இப்படி தானே முகம், உங்கள் முகம் பூராம.
ஆனால் அவர் வெற்றி கிடைச்சும் இந்தியா அலையன்ஸ் கூட்டத்துக்கு கூட அவர் போகலையே சார்.
அவரு இல்லை, அது போகிறாரோ போலியோ, அங்கேயும் பிஜேபி எதிர்ப்பு அரசியல் தான்.
காங்கிரஸோட சேர மாட்டேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு.
உத்தவ் தாக்கரே பட்னாவிஸ் ஏன்னா கட்சி வேலைக்கு போகிறார், நான் ஆளை விடுங்கன்ட்டார் பார்த்தீங்களா? அப்போ இந்தியா முழுக்க எவனுக்கும் கொள்கை கிடையாது. பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் கொள்கை, எதிர்கட்சிகளுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்ப்பது கொள்கை, இதுதான் இந்தியா. அப்போது உங்களுடைய கொள்கையை எதிர்ப்பது தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய வேலை, வேறு எந்த வேலையும் இல்லை.
இதற்கு முன்னாடி பாஜகவோட ஆட்சி வந்துட்டு தொண்ணூறுகளில் இருந்தது. அப்போ அடல் பிஹாரி vajpayee வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணார். அப்போ கூட வந்துட்டு அவர் ஒரு ஷ்ரூட் பொலிட்டீஷியனாக தான் இருந்தார். பல போல்டான டெசிஷன்ஸ் எடுத்தார். அண்ட் மறுபடியும் வந்துட்டு மோடி அவர்கள் இருக்காங்க. இந்த முறை வந்துட்டு அவங்க கொயாலிஷன் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ பல முடிவுகள் அதே மாதிரி vajpayee அவர்கள் வழியிலே சென்று எடுப்பாங்களா, இல்லை வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் அண்டர்மைன் பண்ணுவாங்களா?
இல்லை, வாஜ்பாயை பொறுத்தவரை vajpayee ஒரு நல்ல மனிதர். அந்த கட்சி கெட்ட கட்சின்னு சொல்லுவாங்க, ராங் பார்ட்டி ரைட் மேன் சொல்லுவாங்க. அப்போது வாஜ்பாய்க்கு பல முறை ஆர்எஸ்எஸ் அழுத்தம் கொடுத்து செய்ய முடியாத வேலைகளை எல்லாம் இந்த பத்து வருஷத்தில் மோடி செஞ்சுருக்கார்.
என்ன வேலை சார் செஞ்சாங்க?
கிரிமினல் சட்டங்கள், சிவில் சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் அடிப்படை சட்டங்களே மாற்றப்பட்டிருக்கு. வழக்கறிஞரெல்லாம் பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணான். இதெல்லாம் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு கேட்டால் அந்த கார்ப்பரேட்டுக்கு ஒரு பாதுகாப்பு. மாநில அரசாங்கத்திடம் இருந்த கல்விக் கொள்கை பூரா மத்திய அரசாங்கத்துக்கு போயிடுச்சு. தமிழ்நாட்டில் என்ன படிக்கிறோன்னு ஹரியானாக்காரனும் பீகார் அதிகாரி முடிவு பண்ணாலும் இது நாடாது.
இல்ல வந்து சென்ட்ரலுக்கு போல கன்கரண்ட் லிஸ்ட்ல வந்திருக்கு சார்.
நீங்கள்
இன்ஃபேக்ட் மாநிலத்தோட உரிமை இருக்கு, மத்தியம் முடிவு பண்ணணும், அவ்வளவுதான்.
மாநில உரிமையே இல்லை. மாநிலத்தில் இருந்த க பட்டியல் அதை இப்போ மத்திய பட்டியலுக்கு போயிடுச்சு. ஒன்று. ரெண்டாவது, சாதாரணமாக gst உணவுப் பொருள் சாப்பிட்ற இட்லி வரைக்கும் gst கொடுக்கணும். உலகத்தில் இவ்வளவு கொடுமையான ஒரு அரசு இருந்ததாக எந்த நாட்டிலையும் நான் கேட்க. ஆனால் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு மூணு லட்சம் கோடி வரா கடன் தள்ளுபடி, மூணு லட்சம் கோடி. ஏழை எளியவன் சாப்பிட்ற புட்டு இட்லியில் சரவணபவனில் போய் இட்லி சாப்பிட்டா அதுக்கு வரி கட்டணும், டேக்ஸ். அப்போது இதெல்லாம் அடிப்படையான மக்கள் பாதிக்கப்படுவாங்கிற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லை. எந்த அரசாங்கமும் உணவுக்கு சோத்துக்கு வரி போட்டது உலகத்தில் அந்த காலத்தில் ஏதாவது குடுங் கொடுங்கோல ராஜா இருந்திருப்பான், அவன் வரி போட்டிருப்பான். அப்போ பிரிட்டிஷ் காலத்தில் இப்படி தான் நடந்தது. எங்கள் பாட்டி சொல்லணும்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, அறுவடை ஆகி கதிர் முத்தி நிற்கும். அப்போது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சுதந்திரத்துக்கு முன்பு போய் சொல்லணும் அறுவடை பண்ண போகிறேன்னு. அவன் எப்போ அவனுக்கு நேரம் இருக்கோ அப்போ தான் வருவான். பாதி நெல் அவன் எடுத்துகிட்டு போயிடுவான், பாதி நெல் தான் இவனுக்கு கிடைக்கும். இப்போ அதே நிலைமை தான் இப்போ இருக்குது. சாதாரண இட்லிக்கு சரவணபவனில் வரி போடுகிற அரசாக gst யாக மாறி இருக்கு. இதை மாநில அரசு ஒன்றும் பண்ண முடியாது, மத்திய அரசாங்கம் தான் இதை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் இருக்குது. உணவுப் பொருளுக்கு வரி போடுகிற அரசாக இந்த மோடி அரசு இருக்குன்னா,
gst கமிட்டியில் ஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவ் இருந்தாங்க. எல்லா ஸ்டேட் ஃபினான்ஸ் மினிஸ்டரையும் கேட்டு தானே சார் இந்த முடிவெடுத்தாங்க gst கவுன்சிலை பொறுத்த வரைக்கும்.
அம்மா இந்த இந்த gst க்கான அதிகாரம் இந்தியா முழுக்க ஒரே அதிகாரம் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் இருக்குது. ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு சொல்லுகிறத ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. மனிதாபிமான நடவடிக்கை குறைந்தபட்சம் உணவுக்கு வரி போடுகிற ஒரு அரசு இந்த அரசாகத்தான் இருக்கும், வேறு எந்த அரசும் இருக்காது. அடிப்படை மக்கள் சாப்பிட்ற உணவு எத்தனை பெரிய கனரக இயந்திரங்கள், மோட்டாரு, தொழிலாளி, ஃபோனு, சட்டை, சாப்பாடு எல்லாத்தையும் வரி போட்டுக்கா. அதை அவன் வந்து அதை வந்து அத்தியாவசிய பொருள். சென்ட்டு இப்போ கடைக்கு போனீங்கன்னா நீ தொழில் புரட்சி வந்த பிறகு மனித உபயோகப்படுத்துகிற காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்கி குடிக்கிற ஹார்லிக்ஸிலிருந்து ராத்திரி மாத்திரை போட்டு தூங்க போகிறது வரை எல்லாத்துக்கும் வரி போட்டுக்கோ, எவனும் கேட்க மாட்டான். பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, பேப்பரு கீப்பரு, சட்டை, பேண்ட்டு, டவுசரு எல்லாம் வரி தான். ஆனால் ரெண்டு இட்லி சாப்பிட போனால் வரி கட்டணும்னா இந்த அரசாங்கம் கொடூர அரசாங்கம். இப்படி தான் மக்கள் நினைக்கிறான், இட்லி சாப்பிடணும்னு நினைக்கிறான்.
ஆனால் அதற்கு அடுத்து வந்து இப்போ பாஜக ஆட்சி அமைக்கணும்னா வந்துட்டு ஐக்கிய ஜனதா தளமும் தெலுங்கு தேச கட்சியோட சப்போர்ட்டும் வேணும். ஸோ அவங்களோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது chandrababu naidu அப்புறம் nitish kumar இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு கிரெடிபிள் பார்ட்னர்ஸாக இருப்பாங்களா? அவங்கள நம்பலாமா? அவங்க இருக்கிறதுனால ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி அப்படின்றது கலையாம நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இவங்க ரெண்டு பேரும் நம்பிக்கையான ஆட்களே அல்ல. அவருக்கு பேர் பல்டி குமார். இந்தியா கூட்டணி ஆரம்பித்தது அவர் தான், nitish kumar. அவர் வந்து ஒரு ரன்வீனார் சேனாயினுடைய தலைவர். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முந்தி ரன்வீனார் சேனா என்னன்னா விவசாய கூலிகளை சுட்டுக் கொள்ளுகிற ஒரு பெரிய படையினுடைய தலைவர். நக்சல்பாரி போ போரா நக்சல்பாரிகள் தான் அந்த விவசாய கூலிகளுக்கு பின்னாடி இருந்து இயக்குபவர்கள். அவர்களை சுட்டுக் கொள்ளுகிற ஒரு பண்ணையார் படையினுடைய தலைவன் தான் nitish kumar. நீங்கள் ரயில்வே தொழிலாளியுடைய தலைவனாக இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ், சாதாரண ஒரு பாதிரியாராக வாழ்க்கையை துவக்க வேண்டும் என்று விரும்பின ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இந்தியாவையே உலுக்கிய ரயில்வே போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தினவன். அந்த அவருடைய கட்சியில் இவர் இணைந்து கொண்டார். இவருக்கு அடையாளமே ஜார்ஜ் பெர்னாண்டஸ் தான். எப்படியாவது பிரதமர் நாற்காலி மீது மிகப்பெரிய கண், துணை பிரதமர், இதுதான் இவர் பாலிடிக்ஸு. எப்போ வேண்டுமானாலும் இவர் யார் வேணுக்கு யார் வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கலாம். ஒன்று. இந்த பக்கம் chandrababu naidu நாயுடு அப்போ அவருக்கு ஆந்திரா ஆந்திராவில் விவசாயிகளே ஓட்டு போடாதனால தான் ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் செட்டி அங்கே ஜெயித்தார். இவர் கார்ப்பரேட்டு முதலமைச்சர். லேப்டாப் லே லேப்டாப் தான் எப்போ லேப்டாப்போடு தான் இருப்பார். பில் கிளின்டனை பில் கிளின்டனை கொண்டு வந்தவர் அவர் தான். டோனி பிளேயரை ஹைதராபாத்துக்கு கொண்டு வந்தவர் அவர் தான். உலக தலைவர்களை பூரா ஹைதராபாத்துக்கு கொண்டு வந்து ஐடி அங்கே வளர்ந்த பிறகு தான் பெங்களூரும் சென்னை ஐடி வளர்ந்தது. இதனால தான் இவர் அரசியல் தூக்கி எறியப்பட்டு தொடை தெரியப்பட்டு ஒய்எஸ்ஆர் வந்தார். விவசாயிகளுக்கு எதிரானவர் இவர், ஒரு கார்ப்பரேட் முதலமைச்சர் தான் ஒய்எஸ்ஆர் சொல்லி பத்து வருஷம் காங்கிரஸ் ஜெயிச்சது. அதன் பிறகு நீங்கள் ஒய்எஸ்ஆர் இறந்த பிறகு தான் இவர் மீண்டும் அரசியலுக்கு வர்றார். இதுதான் இவர் இரண்டு இரண்டு பேருமே ரெண்டு பேர்
அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி வந்துட்டு ஆட்சி பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அவர் வந்து ஒரு பதினோரு சீட்டுக்குள்ள அடக்கியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ வந்து chandrababu naidu மேல மக்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு, அவர் வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அவர் வெறும் கார்பரேட்டுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ற ஒரு ஆள் கிடையாது.
இல்லைம்மா, அது அது இல்லை இல்லை அவர் அவர் அவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மோடி அரசாங்கத்தினுடைய நம்பிக்கையானவராக இருக்கவே மாட்டார். ஆனால் மோடி அரசாங்கமும் அவரை நம்பலை. இந்த ரெண்டு பேர் nitish kumar உம் நாயுடு நாயுடுக்கு பதிலாக அங்கே ஒரு முப்பத்தி ஒரு நாயுடு உருவாக்கிட்டாங்க. சுயேட்சைகள் பூரா பேசப்பட்டு விட்டது, விலைக்கு வாங்கப்பட்டு விட்டது. இவங்க கா இவங்க காலை வாரினா அவன் உள்ளே வந்துடுவான். யார்?
இண்டிபெண்ட்.
இண்டிபெண்ட் சுயேட்சை எம்பிக்கள். அதனால் மோடி ஆட்சி அஞ்சு வருஷம் இருக்கும், அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஆர்எஸ்எஸ்ஸில் மூணு கோடி மோடிகள் இருக்காங்க. மூணு கோடி மோடிகளும் மோடி ஆட்சியை நீங்கள் காப்பாற்றுவார்கள். மோடி ஆட்சி அஞ்சு வருஷம் இருக்கும். அதனால் இந்த இந்தியா கூட்டணி கலகலத்து போகும். nitish kumar உம் நாயுடும் காலை வாரினால் தாங்கி பிடிக்க அதே nitish kumar உம் நாயுடு போல முப்பத்தி ஒரு நாயுடு வந்துடுவாங்க, முப்பத்தி ஒரு பல்டிகுமார் nitish kumar வந்துடுவாங்க. அதனால் மோடி ஆட்சி, மோடி ஆட்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் நீங்கள் பல nitish kumar ஐயும் பல நாயுடுகளையும் உருவாக்கி வச்சுருக்காங்க. அதனால் இந்த ஐந்து வருடம் ஆட்சி கண்டிப்பாக யாரும் அசைக்க கூட முடியாது.
என்டிஏல வந்துட்டு வேற யாராவது சேர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கா சார்? இப்போ வந்துட்டு ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேச பார்ட்டியை தவிர வேற யாராவது அவங்கள புல் ஆஃப் பண்ணுவாங்களா?
எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்தியாவில் விலைக்கு வாங்க முடியாத விஷயங்களே கிடையாது. விலைக்கு வாங்க முடியாத விஷயங்களே கிடையாது. பகலில் ஒன்று சொல்லுவான், ராத்திரியில் ஒன்று சொல்லுவான். அதனால் அரசியல்வாதிகளுடைய நாக்கு எப்படி வேண்டுமானாலும் மாறும். பல ஆட்சிகள் கவுந்திருக்கு, இரவிரவா பல ஆட்சிகள் உருவாகியிருக்கு, பல கட்சிகள் காணாமையே போச்சு. அதனால் யாரையும் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்தியாவை பொறுத்தவரை எந்த கட்சியும் பர்ச்சேஸ் பண்ணலாம். நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்க முடியும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பூராமே மிகப்பெரிய கார்ப்பரேட் முதலாளிகள் தான். திமுகவில் ஜெகத்ரட்சகர் இருக்கார், ஒரு லட்சம் கோடி வச்சுருக்கார். டிஆர் பாலு இருக்கார், அவர் கப்பல் கம்பெனி அதிபர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இல்லை அல்ல இவங்க, இவங்கெல்லாம் கார்ப்பரேட் முதலாளிகள். ஏழை மக்கள் யாருன்னே தெரியாம ஓட்டு போட்டுருவான். நீலகிரியில் ராஜா இருக்கார். நீங்கள் ஒன்றே முக்கால் லட்சம் கோடி சைபர் சைபர் சைபர்னு எத்தனை சைபர் போட்டாலும் தெரியாது. ஒன்றே முக்கால் லட்சம் கோடியவா காணோன்னு அவர் திகார் ஜெயிலில் கம்பெனிட்டு வந்தவர். இப்படி பல கார்ப்பரேட் ஆட்கள் இருக்காங்க. நாளைக்கு திமுகவையே விலைக்கு வாங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ரெண்டாயிரத்தி நாலுலேயும் வந்துட்டு இதே செனாரியோ தான் இருந்துச்சு. அதாவது திமுக வந்துட்டு நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகள் வின் பண்ணாங்க. ஸோ இந்த மூன்று ஆண்டு கால ஆட்சிகளில் வந்துட்டு மக்களுக்கு ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா இதை?
இல்லைம்மா, இது மீண்டும் மீண்டும் அதே கேள்வி தான், அதே பதில் தான். இந்த நாற்பது சீட்டும் காங்கிரஸு, கம்யூனிஸ்டுகள், சிறுத்தைகள் எல்லாம் எந்த கொள்கையும் மக்கள்கிட்ட சொல்லவே இல்லை. ஒரே கொள்கை, மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாது, மோடி வந்துடுவார். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். மோடி இல்லைன்னா எல்லாம் தோற்று போயிடுவான். மோடியும் பிஜேபி இல்லைன்னா இந்த நாற்பது பேருக்கும் அடையாளமே இருக்காது. ஒரே எதிரி, பொது எதிரி மோடி. இப்போ இந்த கூட்டணியில் இருக்கிற திராவிடர் திராவிட முன்னேற்ற கழகம், இவர்கள் போய் பிஜேபியில் சேர்ந்தால் அது நியாயம். ஜெயலலிதா ரெண்டாவது தொண்ணூற்றி எட்டில் கவுத்துட்டு இருந்தா வருது, ஓடி போய் கருணாநிதி முரசொலி மாறனும் பிஜேபியில் சேர்ந்துக்கிட்டாங்க. Industrial commerce minister Raja environment அமைச்சர், இப்படி எல்லாரும் போய் பிஜே. அப்போது பிஜேபி நல்ல கட்சி. இவர்கள் கூட்டணி சேர்ந்தால் நல்ல கட்சி, கூட்டணி சேரலைன்னா கெட்ட கட்சி. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இப்போ பிஜேபி மோடி வந்துடக்கூடாது, இதுதான் திமுகவுடைய கொள்கை, சிறுத்தைகளுடைய கொள்கை, கம்யூனிஸ்டுகளுடைய கொள்கை, வைகோவுடைய கொள்கை, எல்லாருமே. ஆனால் ஒரு காலத்தில் எல்லாம் பிஜேபி கூட்டணியில் இருந்த ஆளுக்கு தான். எல்லாம் பிஜேபி கூட்டணியில் வைகோ இருந்தார், சிறுத்தை இருந்தது, சிறுத்தை இந்த திமுக கூட்டணியில் இருந்தது, எல்லாருமே. அப்போது இவர்களுக்கு எது லாபம், லாபம் தரும் தொழில், எது நட்டம் தரும் தொழில், இதை இதை ஒட்டித்தான் பிஜேபி. இப்போ அதிமுக அஞ்சு வருஷம் பிஜேபி கூட்டணியில் தான் இருந்தது. அப்போ பிஜேபி நல்ல கட்சி. அதிமுக கூட்டு பிஜேபியோடு இருந்தால் எந்த முஸ்லீமும் ஓட்டு போட மாட்டாங்க, கிறிஸ்டின் ஓட்டு போட மாட்டாங்க, கம்யூனிஸ்ட் உள்ளே வர மாட்டாங்க, சிறுத்தை வர மாட்டாங்க. பார்த்தார் மோடி, இது சரியில்லை இந்த கெட்ட கட்சின்னு வெளியே வந்துட்டார்.
ஆனா இப்போ அவங்க வெளியில வந்தும் யாரும் வாக்களிக்கலையே சார் அதிமுக.
இல்லைம்மா, அதாவது அதிமுக வாக்கு வங்கி இருபது சதவீதம் இருக்குன்னு நிரூபிச்சிட்டாரா? அதுதான் நிரந்தர வாக்கு வங்கி. இந்த தேர்தல் அவருக்கு வாக்கு எவனும் போட மாட்டான்னு அவருக்கே தெரியும். இந்த தேர்தல் நமக்கு, இந்த தேர்தல் ஏழாம் பொருத்தம், யாரும் ஓட்டு போட மாட்டான். அதனால தான் எல்லா கட்டட கான்ட்ராக்டர்கள், பில்டர் பில்டர்கள் அதிமுகவுக்கு சம்மந்தமில்லாத ஆட்கள் தான் எல்லா தொகுதியிலும் நின்னாங்க. செலவு காந்தி வச்சிருக்கியா, போ நில்லு போ. இப்படித்தான் கனிமொழி எதிர்ப்பதற்கு புத்தூர் கட்டு வேலுமணி தான் போய் நின்னார். இப்படி இப்போ எல்லா பிஜேபியிலேருந்து மூணு மாதத்துக்கு முந்தி போன ஆற்றல் அசோக் தான் ஈரோட்டில் நின்னார். இப்படி எல்லா திருப்பூரில் ஒரு கட்ட கட்டட கான்ட்ராக்டர் தான். இந்த பட்டியல் எடுத்தீங்கன்னா திருச்சியில் வைகோ மகனை எதிர்த்து யார் நின்னாங்கன்னா மணல் அள்ளுற கரிகாலன் தம்பி தான் நின்னார், கருப்பையா. எல்லாம் மண் ம மண் திருடுறவன், செம்மண் திருடுறவன், கொள்ளை அடிக்கிறவன், கட்டடம் விற்கிறவன், கடல் மண்ணை போட்டு பில்டிங் கட்டுறவன், ஹாலோ பிளாக்கில் கல்டிங் கட்ட பில்டிங் கட்டுறவன், கட்டி கொடுத்து ஆறு ஆறாயிரம் மாதத்துல எல்லாம் இடிஞ்சு விழுந்துடும். இந்த ஜெயின் பில்டர்ஸ் கட்டின மாதிரி இப்போ புறம்போக்கில் கட்டடம் கட்டி விற்கிறவன் எல்லாம் தான் அதிமுகவுடைய கேண்டிடேட். பணம் வச்சுருக்கான். இடம் இப்போ செஞ்சி ராமச்சந்திரன் போய் கேட்குறாரு, எனக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்னு. பத்து கோடி இருக்கா எடப்பாடி கேட்டாராம். பத்து கோடி இல்லை, அப்போ தெருக்கோடிக்கு போ, பத்து கோடி வச்சுருக்கிற போல எம்பி சீட்டில் நில்லு. இப்படித்தான். அப்போ எடப்பாடிக்கு தெரியும் இந்த தேர்தல் நம்ம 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 வந்து ரோலே இல்லை. திமுகவும் பிஜேபியும் தான்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.